இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லாம் இருக்கு.
ம்.
லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். இப்போ மீம்ஸ் எல்லாம் பாக்குறப்போ நிறைய பேருக்கு டவுனாவே போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது.
நம்ம படிக்கிற மீம்ஸும் நிறைய அப்படிதான் இருக்கு.
ஆமா, என்னடா பண்ணி அதுல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சுதான் வந்து நிறைய பேர் டிராவல் பண்றாங்க, நிறைய பேர் நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றாங்க, அதை சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்றாங்க. அப்படிதான் Koomapatty ஐலாண்டுன்னு ஒரு நபர் வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வெளியிட அது பயங்கர ஹிட் அடிச்சு இப்ப அரசாங்கமே வந்து விளக்கம் தர அளவுக்கு வந்து அந்த ஹிட் வந்து போயிருக்கு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, Koomapatty ஐலாண்டு நீங்க கொடைக்கானலுக்கு போக வேணாம், ஊட்டிக்கு போக வேணாம், இந்த ஐலாண்டுக்கு வாங்க, நீங்க சுத்தியும் ஃபுல்லா இயற்கை காட்சிகளா நீங்க வந்து பார்க்கலாம், இந்த தண்ணி நீங்க குடிச்சீங்கன்னா சர்பத்து மாதிரி இனிக்குங்க, போண்டோ மாதிரி இருக்குங்க அப்படின்ட்டு
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கே, தண்ணி பவட்டம் மாதிரி இருக்கும். சரி, ஆனா வந்து இது தெரியாம சில பேர் வந்து காசை செலவு பண்ணி பாலி தீவுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. யாரா இவனுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
பக்கத்துல இருக்கிறவர்தாக போறாரு. அவரு Koomapatty ஐஸ்லாண்டுக்கு போயிருக்கலாம் நீங்க.
ஆமா, போயிருக்கலாம் கூமாப்பட்டிக்கு. ஆனா போகாதீங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பொதுப்பணித்துறையில இருந்து அறிவுறுத்தல்லாம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அங்க நிறைய இடங்கள் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடமா, நீங்க அங்க வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா தமிழ்நாடு டூரிசம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க Koomapatty பிளான் பண்றீங்கன்னா இதெல்லாமும் சேர்த்து பிளான் பண்ணுங்கன்னு அவங்க ஒரு போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சரி வாங்கன்றாங்க, வராதீங்கன்றாங்க.
அவங்களுக்கு ஒரு முடிவு இல்லைன்னு தெரியுது. ஆனா அந்த தண்ணியில குளிக்கிறது தடை செய்யப்பட்டிருக்குன்னு தான் சொல்றாங்க.
ம்ஹும்.
ஓகே, மொத்தத்துல என்ன ஏன் அதெல்லாம் ஹிட் ஆகுது அப்படின்னா, எங்க போனாலுமே சரி மக்கள் கூட்டமா இருக்கு, அவங்களே ஸ்ட்ரெஸ் இதுலதான் வெளியில போறாங்க.
ம். ஆமா, இந்த வீடியோல இவர் மட்டும்தான் இருக்காரு. சரி இங்க நம்ம போயிடுவோம்னு நினைப்பாங்க நிறைய பேர்.
ஆமா, எல்லாம் அங்க போய் போனா அங்க எல்லாருமே வந்து போட்டோஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, செல்ஃபிஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த அவசர உலகத்திலிருந்து தப்பிச்சு போறதுக்கு தான் வந்து பாக்குறாங்க.
ம்.
இந்த காலகட்டத்துல இது நடைமுறையாவே இருக்கு. இந்த இளைஞர்கள்ட்ட நம்ம பார்க்க முடியுது. போன தலைமுறை என்ன பண்ணாங்கிறது அவங்க சொன்னாதான் தெரியும்.
ஆமா, நம்மளே கேட்கலாம் ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வர என்ன பண்ணாங்கன்ட்டு.
ஆமா, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணி வெளியே வந்தீங்கிறத கருத்துரை பகுதியில சொன்னீங்கன்னா எனக்கும் அருணுக்கும் நம்ம நேயர்கள் பல பேர் கூட உதவியா இருக்கும் அது.